Hi everybody, Coolie படத்தின் இரண்டாவது சிங்கிள் மோனிகா இரண்டாவது நாளும் யூடியூபில் ட்ரெண்டிங்கில் முதலிடம் பிடித்து சாதனை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கத்தியை போன்ற கூர்மையானவர். ஸ்ருதிஹாசன் அதிரடி பேட்டி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல ஈடுபட்டாங்க.
சன்
அதிரடியா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்டு 1 கோடி பார்வையாளரை கடந்து போய்கிட்டு இருக்கு. செகண்ட் சிங்கிளும் இப்போ அதிரடி காட்டிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாடல் யூடியூப்ல சாதனை புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா ரெண்டாவது நாளும் ட்ரெண்டிங்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, 9 மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் நினைச்சிருக்கேன், நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாட்டு 1 கோடி பார்வையாளர் கடக்க போகிறது. ஏன்னா இன்னைக்கு இல்லை நாளைக்கு கண்டிப்பா கடந்துரும் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இரண்டாவது சிங்கிளும் மரணமாஸ் காட்டி கொண்டு இருக்கிறது. மோனிகா பொல்லோஜி இறங்கி வந்தாச்சு அப்படின்னு சும்மா இறங்கி அடிச்சுட்டு இருக்காங்க. இந்த பாடல பாத்தீங்கன்னா நம்ம பூஜா ஹெக்டே தரையிலேயே நிக்கல கால், அப்படி அதிரடியா மாஸ் காட்டி ரசிகர்களுக்கு விருந்து கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், தொடைய காட்டி ஆடி இருக்காங்க. ஆனா அப்படி மாசான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் அங்க சௌபின் சாகருக்கு சமூக வலைதளங்கள்ல பாராட்டு குவிந்த வண்ணம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஈடு கொடுத்து மரண மாஸ் டான்ஸ் ஆடி இருக்காரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இப்போ எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வேணா போய் பார்க்கலாம். இதுதாங்க உண்மையான நடிகருக்கான ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸ்ருதிஹாசன் கூலி படத்துல நடிக்கிறாங்க தெரியும். இப்ப அதிரடியா ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் சினிமாவின் 2 தூண், ஒன்னு அப்பா, இன்னொன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கத்தி போல கூர்மையானவர், ரொம்பவும் கூலானவர், அருமையானவர். அது மட்டும் இல்ல, அவர் கூட நடிக்கிறதுக்கு எல்லாருமே விருப்பப்படுறாங்க அப்படின்றத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. கூலி படத்துல ஸ்ருதிஹாசனை பார்த்தா இவங்களா ஸ்ருதிஹாசன் அப்படின்னு தோணும். ஏன்னா அவங்க அடையாளமே தெரியல, மேக்கப்பே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு கெட்டப்ல நடிக்கிறாங்க. உண்மையிலுமே அவங்களுக்கு இந்த படம் ஒரு பேசு பொருளா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தலைவருடைய கூலி படத்துக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.